11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.6இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். F of x equal to 4 x square minus 25 என்ற பல்லுறுப்பு சார்பின் பூஜ்ஜியங்களை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டுள்ள இருபடி சமன்பாடானது f of x equal to 4 x square minus 25. பூஜ்ஜியங்களின் மதிப்புகளை கணக்கிடுவதற்கு எக்ஸின் மதிப்புகள் தான் கணக்கிடணும். சமன்பாட்டை பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்திக்கிட்டோம்னா 4 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 25 ஈக்குவல் டு 0. எக்ஸின் மதிப்பு கணக்கிடுவதற்கு எக்ஸ் மட்டும் இடது பக்கம் இருக்கட்டும். 4 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 25 வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல்ல போடும். எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 25, பெருக்கல்ல இருக்கக்கூடிய 4 வலதுபுறம் வரப்ப வகுத்தல்ல வந்துடும். எக்ஸின் மதிப்பு கணக்கிடுவதற்கு இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கிறோம். இடதுபுறம் எக்ஸ் ஈக்குவல் டு வலதுபுறம் வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ரூட் ஆஃப் 25 பை 4. 25க்கு வர்க்கமூலம் எடுத்துட்டோம்னா 5, 4இன் வர்க்கமூலம் 2 ப்ளஸ் ஆர் மைனஸ். அப்போ இரண்டு மூலங்கள், இரண்டு பூஜ்ஜியங்கள் கிடைக்குது. எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் 5 by 2 அல்லது 5 ப்ளஸ் 5 பை 2. தேர்ஃபோர் தீர்வு f of x equal to 4 x square minus 25 என்ற பல்லுறுப்பு சார்பின் பூஜ்ஜியங்களானது மைனஸ் 5 பை 2 மற்றும் ப்ளஸ் 5 பை 2 ஆகும். Thank you.